நம்ம படுக்கும் பொழுது பொதுவாக நம்ம பார்த்துருக்குறோம், ரெண்டு காந்தம் ரெண்டு மேக்னெட் அப்படி கொண்டு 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 வரீங்க பக்கத்தில். அதுவே வடதுருவம், ரெண்டுமே வடதுருவமாக இருந்தால் என்னாகும்? ஒன்றை ஒன்று அது தள்ளிவிடும். இந்த காந்தம் அந்த காந்த காந்தத்தை தள்ளிவிடும். நாம படுக்கும் பொழுது வட வட பக்கம் மட்டும், வடதுருவத்தை மட்டும் நாம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நமது தலையும் வடதுருவம், பூமியிலும் வடதுருவம், ரெண்டுமே வடதுருவமாக இருக்கும் பொழுது இருக்கிற அந்த காந்த சக்தி நமது மூளை இயக்கத்தை வந்து அது கோளாறு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் இருக்காது. ஆழ்ந்த தூக்கம் இருக்க வேண்டும் என்றால் வடது பக்கம் நாம் தலை வைப்பதை தவிர்க்க வேண்டும். தெற்கு பகுதி சரி, ஆனால் மிக சிறந்தது கிழக்கு மேற்கு. இந்த திசையில் உட்கார்வதுதான் மிகவும் சிறந்தது. எந்த பக்கம் திரும்பி படுக்க வேண்டும்? நமது உடல் இயக்கம் முதல்ல செரிமானம் இருக்கு, கல்லீரல் வேலை செய்யணும், மண்ணீரல் வேலை செய்யணும், நமது இருதயம் சில நேரத்தில் சில சிறப்பான வேலைகளை அது செய்து கொண்டிருக்கும். உடல் அவயங்களுக்கு நன்றாக வேலை செய்வதற்கு சிறந்த ஒரு பொசிஷன், நீங்க படுக்கக்கூடிய ஒரு நிலை, இடது பக்கம் திரும்பி படுக்க வேண்டும். நேராக படுக்கிறத விட இடது பக்கம் நல்லது என்று சொல்வார்கள் முதல்ல, அல்லது வலது பக்கம் கூட சரி. இடது பக்கம் மிக சிறந்தது, வலது பக்கமும் சரி. எடுத்த உடனே நேராக நிமிர்ந்து படுக்கிறது நல்லதல்ல, குப்புறப்படுக்கிறது எப்பொழுதுமே நல்லதில்லை. ஆகவே இடது பக்கமோ வலது பக்கமோ திரும்பிக் கொண்டு காலை லேசா மடிச்சுக்கோங்க. காலை மடிக்கும் பொழுது நமது ரத்தம் நிறையா வயிறு பகுதிக்கும் நெஞ்சு பகுதிக்கும் செல்லும். அது ரொம்ப நல்லது.